எங்கெல்லாம் லாக்அப் டெத் நடந்திருக்கோ அந்த இடத்துல பூரா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேலிட அதிகாரிகளோட தலையீடு இருந்திருக்கு. 24 ஹவர்ஸ் டைம், அதுக்குள்ளே எனக்கு ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. அந்த பெண்கள் வந்து முதல்ல பேட்டி கொடுக்கும்போது எதுக்கு மூஞ்ச மூடிட்டு பேட்டி கொடுக்கணும்? எனக்கு அதுதான் டவுட்டு. நகையை பறி கொடுத்தவங்க எதுக்கு முகத்தை மூடிட்டு பேட்டி கொடுக்கணும்? ஊரில் இருக்க அயோக்கியத்தனம் பூரா பண்ணிவிட்டு அவனுக்கு பூரா எங்கே போய் சேருவாங்களோ அதே பிஜேபியில தான் போய் இந்த அம்மாவும் சேர்ந்துருக்கு. இவங்க குடும்பத்தின் மீதே பல வழக்குகள் இருக்குதுன்றாங்க. சுமார் 8 கோடி ரூபாய் அளவுக்கு வழக்குகள் இருக்குன்றாங்க. ஆனா சாத்தான்குளத்துல என்ன நடந்தது? 15 நாள் கழிச்சு தான் கேஸே புக் பண்றாங்க. நீதிமன்றம் தலையிட்டு மொத்த பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி RTO கண்ட்ரோல்ல கொடுத்து நீங்க ஸ்டேஷனை பாத்துக்கங்கன்னு சொல்ல வேண்டிய ஒரு கேவலம் நடந்திருக்கு. அதையும் இதையும் நீங்க எப்படி ஒன்னா சொல்லுவீங்க? பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்க நம்புறாங்க, நாங்க தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்புறோம், அவங்க நேர்மையா நடவடிக்கை எடுப்பாங்க, அதனால சிபிசிஐடியே போதும் அப்படின்றாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நம்ம சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் பாதிக்கப்பட்டு இருக்குது. அதில் அஜித்குமார் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதாக அப்போ அதுக்காக நீதி வேணும் அப்படின்னு போராட்டம் நடந்தது. வழக்குகள், விசாரணைகள், நீதிபதி வந்து இன்னைக்கு 4வது நாள் விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் முக்கியமாக போய்கிட்டு இருக்கும்போது ஏன் இந்த வழக்கு நிகிதா பக்கம் திரும்பிடுச்சுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா விவாதம், வழக்கு இப்படிதான் போகுது, ஆனா விவாதம் வந்து நிகிதா நிகிதான்னு திரும்பிடுச்சு, என்ன காரணம்?
அஜித்குமார் இறந்துட்டார், நகை காணாம போச்சு. அந்த நகைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அப்புறம் CSR நம்பர்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டு தான் காவல்துறையிலேருந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதில் இவர் நம்ம தராசு ஷ்யாம் வந்து ஒரு விஷயம் சொன்னார். உண்மையிலே அது கொஞ்சம் ஒரு பெரிய ஐ ஓப்பனர். என்னென்னா, எங்கெல்லாம் லாக்அப் டெத் நடந்திருக்கோ அந்த இடத்துல பூரா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேலிட அதிகாரிகளோட தலையீடு இருந்திருக்கு. அவர் ஜேர்னலிசத்தில் PhD பண்ணியிருக்காரு.
இன்னொன்னு இந்த இதுல ஸ்பெஷல் அவர் இந்த மாதிரி லாக்டவுன்லாம் வெளியே
ஆமாம், இல்லை லாக்அப் டெத்தில் தான் PhD பண்ணியிருக்காரு அவர். அந்த கேசஸை பூரா எடுத்து பார்க்கும்போது ஒரு ஒற்றுமை எங்கே வருது அப்படின்னா, மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் அப்படின்னு வரும்போது இவங்க, அதாவது ப்ரெஷர் இப்படி தான் போடுவாங்க போல இருக்கு. 24 ஹவர்ஸ் டைம், அதுக்குள்ளே எனக்கு ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். அதே போலவே இன்னொரு முறை நேத்தோ முந்தா நாள் ஒரு ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது அந்த டிரைவரோட அப்பப்போ உரையாடுவது உண்டு. அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் சொன்னார்.
சார், மற்ற கேஸ்லலாம் போனீங்கன்னா இப்போ போலீஸ் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சார். ஒருத்தனை வெட்டிட்டேன்னு வந்தாலும் சரி, இல்லை எந்த கேஸாக இருந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
எவிடன்ஸ் தான் முக்கியம் உங்களுக்கு.
திருட்டு கேஸு பொம்பளை கேஸ்னால் விட மாட்டாங்க, பிச்சை எடுத்துருவாங்க.
ம் ம்
அது பொம்பளை கேஸுன்றது வந்து டிசிப்ளின் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு போகலாம். திருட்டு கேஸ் அப்படி இல்லை சார். அவனை கூட ரெண்டு சாத்து சாத்துனா அவன் ஏற்கனவே போன மாதம் திருடினதெல்லாம் காட்டுவான், அதெல்லாம் போய் ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுமையாக நடந்துப்பாங்க அப்படின்னாங்க. அப்படின்னு அவர் சொன்னார். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த அடித்து மிரட்டுறதுன்றது வந்து ஏற்புடையது கிடையாது. ஒருவரை அடிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
இல்ல, சட்டப்படியே அதிகாரம் இல்லைன்னு தானே இப்ப பேசுறாங்க.
அதான் சொல்ல, யாருக்குமே அதிகாரம் கிடையாது. நாம பெத்த பிள்ளையவே அடிக்கிறதுக்கு அது அதிகாரம் கிடையாது நமக்கு அப்படின்னு சட்டம்லாம் வந்தாச்சு. இது வந்து இந்த 2025லயும் இது தொடருதுன்றது ரொம்ப மோசமான ஒரு செயல் தான். இதை தடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு புறம். இந்த பக்கம் நீங்க கேட்ட நிக்கிதா பக்கம் வந்தோம்னா, ஆரம்பத்தில இருந்தே நான் சொல்லிட்டு இருந்தது ஒரு விஷயம் சொன்னேன். நகையை பறி கொடுத்துட்டேன்னு சொல்றீங்க. அப்படி சொன்ன பெண்மணியை பெண்கள் இரண்டு பேர்னு சொன்னாங்களே, சொன்ன உடனே அந்த பெண்கள் வந்து முதல்ல பேட்டி கொடுக்கும்போது எதுக்கு மூஞ்ச மூடிட்டு பேட்டி கொடுக்கணும்? எனக்கு அதுதான் டவுட்டு. இப்போ ஒருத்தர் திருடிட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் மூஞ்ச மூடி வச்சுட்டு பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு.
ஒரு நியாயம் இருக்குது.
ஆனா நகையை பறி கொடுத்தவங்க எதுக்கு முகத்தை மூடிட்டு பேட்டி கொடுக்கணும்? இது வந்து பாலியல் வழக்குலாம் கிடையாது. அதனால பெண்கள்ன்றதுனால முகம் தெரியக்கூடாதுன்னு முகத்தை மூடிட்டாங்க அப்படின்னு சொல்றது. இது வந்து ஒரு திருட்டு கேஸ், இவங்க தான் பறி கொடுத்தவங்க. அப்ப இவங்க ஏன் நான் முகத்தை மூடுறாங்க அப்படின்ற கேள்வியை நான் ஆரம்பத்துல இருந்து கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த நிகிதான்ற பேர்லாம் அடிபட ஆரம்பிச்சது. விசாரிச்சு அதோட விஷயங்களை பூரா தொடர்ந்து படிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது, அவங்க அப்பா வந்து ஒரு டெப்டி கலெக்டரா இருந்து ரிட்டையர் ஆகி செத்து போயிட்டாராம். அவங்க அம்மா வந்து ஒரு அரசு ஊழியர். இந்த அம்மாவே வந்து ஒரு கல்லூரியில துணை பேராசிரியர்.
ஹெச்ஓடின்னு சொல்றாங்க.
இல்லை, அதாவது தற்சமயமா போட்டிருக்காங்க போல இருக்கு. எப்பவும் பேராசிரியராக தான் ஹெச்ஓடியா போடுவாங்க.
ம் ம்
அங்க வந்து அந்த பணி மூப்புல வேற பேராசிரியர்கள் யாரும் இல்லை போல இருக்கு.
ம்
என்ன காரணமோ தெரியல. இல்ல அதுலயும் இந்த அம்மா ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணி வச்சிருக்காங்களான்னு தெரியல. அப்படி அவங்க வந்து அந்த கல்லூரியில ஹெச்ஓடியா இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, அந்த கல்லூரி மாணவிகள் இவங்க எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி ஒரு நிர்மலா ஒருத்தங்க சிக்கினாங்கல்ல,
ஆமா, கவர்னர் பன்வாரிலால்.
நம்ம தாத்தா கவர்னர் தாத்தான்னு, அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடிய நபர் இவர் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
பன்வாரிலால்.
அந்த கல்லூரி மாணவிகள் இவங்க எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வேண்டாம், இவங்க எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது மாணவிகள் வந்து ஒரு ஆசிரியர் மீது உடனடியாலாம் டக்குன்னு போய் புகார்லாம் கொடுத்துட மாட்டாங்க. நீங்க வேற எந்த தொழிலில் வேணாலும் பாருங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களை எதிர்த்து பேசுவாங்க.
மாணவர்கள் வந்து ஆசிரியர்களை எதிர்த்தே பேச மாட்டாங்க. ஏன்னா அப்படித்தான் பழக்கி வச்சிருப்போம் நம்ம ஸ்கூல்களில். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், அவங்க பதில் வாதம் சொல்லுவாங்க. சில டைம் வந்து நீங்கள் சொல்கிறது சரிதாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா யார் சொல்றதையும் ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க சொல்றது தான் சரிம்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பல காலமாக பள்ளி ஆசிரியராக இருந்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, டெய்லி 8 மணி நேரம் பல ஆண்டுகளாக நீங்கள் காலையில் உள்ளே போறீங்க, ஒரு 50 பேர் எந்திரிச்சு நிற்பாங்க. 50 பேர் நீங்கள் உட்காருன்னா உட்காருவாங்க, நில்லுனா நிற்பாங்க, வெளியே போனால் வெளியே போவாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்கன்னு அப்படியே பழகி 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 அவங்களால இந்த சமூகத்திலையும் அதே எதிர்பார்ப்பாங்க, நான் சொன்னா நீ கேட்கணும் அப்படின்னு. அப்படி பழகி வந்த மாணவர்கள் வந்து ஒரு பேராசிரியர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தைரியமானா, அப்ப எந்த அளவுக்கு அந்த டார்ச்சர் ஜாஸ்தியா இருந்திருக்கும் அப்படிங்கிறத ஒரு பார்வையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது, ஊர்ல இருக்க அயோக்கியத்தனம் பூரா பண்ணிவிட்டு அவனுக்கு பூரா எங்க போய் சேருவாங்களோ அதே பிஜேபியில தான் போய் இந்த அம்மாவும் சேர்ந்துருக்கு. அதுலயும் அந்த போட்டோ எல்லாமே வந்துருச்சு.
ஆமா,
அண்ணாமலையோட கையெல்லாம் கோத்துக்கிட்டு நெருக்கமா புகைப்படம்லாம் எடுத்திருக்கிறாங்க.
இல்ல அந்த போட்டோ ஃபேக்குன்ட்டாங்க.
அது ஃபேக்காமா?
ஆமா,
நான் அது வேற உண்மைதான் போலன்னு நினைச்சுக்கிட்டேன்.
அது ஃபேக்குன்ட்டாங்க. ஆனா அவங்க அண்ணாமலை ஆதரவாளர் தான்.
அது இப்போ முகநூல் போஸ்ட்லாம் பார்த்தாரு. அதாவது ஹைகோர்ட்டே வந்து நீங்கள் தான் ஜனநாயக காவலன்னு உங்களுக்கு பட்டம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்துருக்காங்க.
திரும்பி வாருங்கள், மீண்டும் திரும்பி வாருங்கள்.
ஆமாம், மீண்டும் திரும்பி வாருங்கள் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. என்னோட கேள்வி என்னன்னா, இந்த பெண்மணி யாருன்னே வெளியே தெரியாதுன்னு நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரேஞ்சில் ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு எப்படி கான்டாக்ட்ஸ்? ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து சொல்லி இந்த காவல்துறையினர் இப்போ நம்ம தராசு ஷ்யாம் சொன்னதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, சாதாரணமாக ஒரு திருட்டு கேஸ் அப்படின்னு சொன்னால் அவர்களின் விசாரணை வேற மாதிரி இருக்கு. உயரதிகாரிகளின் அழுத்தம் கொடுக்கும்போது அங்கே லாக்அப் டெத் நடக்குது அப்படின்றது அவரோட ஆய்வின் முடிவு. அந்த ஆய்வோட முடிவை வச்சு பார்க்கும்போது இங்கே கண்டிப்பாக ஒரு உயரதிகாரியோட அழுத்தம் இருந்திருக்கு. அதனால தான் அன்னைக்கே முடிச்சான் அவனுக்கு கேஸை. அதாவது ஏதோ இந்த வீல் சேரை உள்ளே கொண்டு போகிறதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றதுக்காக ஏதோ ஈகோ தகராறுல உடனே இந்த பையன் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாங்க போல இருக்கு. கம்ப்ளைண்ட்டை கொடுத்து மேலதிகாரிகள் யார்ட்டையோ ஃபோனை போட்டு பேசி, அப்போ அந்த பேசி அதன் மூலமாக வேலையை செய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பெண்மணிக்கு எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் வந்தது? இவங்க குடும்பத்தின் மீதே பல வழக்குகள் இருக்குதுன்றாங்க. சுமார் 8 கோடி ரூபாய் அளவுக்கு வழக்குகள் இருக்குன்றாங்க. பதிவு செய்யப்பட்ட வழக்கே என்ன, ஒரு பேராசிரியர் வந்து 16 லட்ச ரூபா கொடுத்தாராம். அதாவது அந்த காலேஜில் படிக்கும் போதே இந்த பொண்ணு அந்த வேலையை பண்ணியிருக்கு. பணம் கொடுங்க, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜில் வேலை வாங்கி தரேன், அந்த ப்ரொஃபஸரை சொல்லணும். தனியார் கல்லூரியில் வேலை பார்த்தாலும் கொஞ்சமாவது அறிவு வேணாமா? நான் முதல்ல அதான் சொல்லுவேன், எவனாவது காசு கொடு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னான்னா இந்த காசை கொடுத்தவனுக்கு எங்க அறிவு போச்சு? அது எப்படா கிடைக்கும்?
லேடி என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்களாம் நம்ம சமூகம், நம்ம சமூகத்துக்கு நாங்க உதவணும்னு நினைக்கிறோம், பட் பணம் கேட்கறாங்க, என்ன பண்றது?
அது முதல்ல வந்து சொந்தக்காரனை பூரா ஏமாத்திருக்காங்க, அதுக்கப்புறம் வெளிவட்டத்துக்கெல்லாம் போய் ஏமாத்திருக்காங்க. மொத்தத்துல ஏமாத்துறதே ஒரு பொழப்பாவே இருந்திருக்கிறாங்கன்றது இதுவரை வரக்கூடிய செய்திகளை வச்சு பார்த்தா தெரியுது.
நம்ம திருமாறன்ஜி ஏமாந்துருக்கிறாரு.
ஆமா, திருமாறன்ஜி தான் பாவம். எனக்கு ரொம்ப
என்ன அது பெரிய சாதி கட்சி தலைவர் கூட 1000 பேர் நிக்கிறாங்க.
அவரை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே கொஞ்சம் மனசு கஷ்டமாயிருச்சு.
இல்ல, இந்த விஷயத்துல நமக்கு வருத்தம் தான். ஒரு சங்கி அப்படின்ற மாதிரி.
காலையில கல்யாணம் பண்ணிட்டு சாயங்காலமே கிளம்பி போயிட்டாங்களாம்.
ஆமா, அது இல்லாம நிறைய புகார்கள், பிளாக்மெயிலு.
ஆமா, வரதட்சணை கொடுப்பேன்னு புகார் கொடுப்பேன், 10 லட்ச ரூபா காசு கொடுன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க போல இருக்கு. ஜியும் பயந்து போய் கொடுத்துருக்கிறாரு போல இருக்குது. பார்க்கதான் பார்ப்பதற்கே கொடூரமாக தோன்றும் இவர்தான் அப்பாவியாக ஏமாத்திருக்கிறார் அப்படின்றத படிக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குது.
இல்ல, எப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் தான் நம்ம நிக்கணும்.
ஆமா, எப்பவுமே பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் நிக்கணும். அப்ப we stand with Thirumaran G அப்படின்னே சொல்லலாம்.
அதனால நம்ம G
அதுவும் திருமாறன்ஜி வந்து முதல் தடவையா ஏமாந்தவர் இல்லை, அவர் நாலாவது வாட்டி ஏமாந்தவர்.
இந்த அம்மாவோடைய 4வது கணவர் அவரு.
அதுதான் சொல்றேன்,
அந்த அம்மா ஏற்கனவே 3 தடவை.
இந்த அம்மாவிடம் ஏமாந்தவர்களில் நாலாவது ஆள் இவரு. இதுக்கு முன்னாடியே ஒரு 3 பேர் ஏமாந்துருக்கான்.
இத்தனையும் அரேஞ்சு மேரேஜ் அப்படின்றாரு.
ஆமா, யாராவது matrimony.com அந்த மாதிரி எதுலையா பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த பெண்மணி வந்து சிலர் வந்து உருவ கேலிலாம் பண்றாங்க.
நம்ம அது தேவையில்லை.
அது நமக்கு தேவையில்லை. அழகுன்றது பார்க்குறவங்க கண்ணில் தான் இருக்கு. எனக்கு அழகுன்னு தோன்றக்கூடிய ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு அழகுன்னு தோணணும்னு அவசியம் கிடையாது. இன்னொருத்தருக்கு அழகுன்னு தோன்ற விஷயம் எனக்கு அழகுன்னு தோணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதுக்கு உள்ள நம்ம போக வேண்டியதில்லை. அந்த உருவ கேலியெல்லாம் தேவையில்லை. ஆனால் உருவ கேலி வேணான்னு சொல்கிற அதே நேரத்தில் ஃப்ராடு தனத்தை வந்து போய் அங்கீகரிக்க முடியாது. அப்போ இந்த பெண்மணி வந்து பல காலமாக பலரிடம் வேலை வாங்கி தரேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், இன்னும் என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்கோ எல்லா வழிமுறையிலையும் காசை ஆட்டையை போட்டிருக்காங்க.
ஒரு தனியார் கல்லூரி தாளாளர்கிட்ட என் வீட்டை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி 30 லட்சம் ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க.
அது வாடகை வீடு
இல்ல இல்ல, அவங்க சொந்த வீடு தான். பட் அட்வான்ஸ் வாங்கினதோட அது முடிஞ்சு போச்சு, இடம் கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு அவரு ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு.
முடிஞ்சு போச்சு கணக்கு. இல்லை, இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நம்ம பொதுமக்கள்கிட்டையும் ஒரு விஷயம் என்னன்னா, உடனடியாக காவல்துறையை அணுகுவதில்லை. அது ஒரு சிக்கல்.
இல்ல, அவங்க சொல்றாங்க, நாங்க போலீஸ்கிட்ட போனோம், எல்லாமே செஞ்சோம், அவங்களுக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, கொன்றுவேன்னு சொல்லி ஒரு வழக்கறிஞரை வச்சு எங்களை மிரட்டினாங்க, பயந்துட்டோன்றாங்க.
அதான் ஏன் பயப்படணும்? உடனே மீடியாவுக்கு வர வேண்டியது தானே. மீடியாவில் போய் இதை உடனே ஏற்றணும்.
இப்ப இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கிற மாதிரி 2010, 11 அந்த காலகட்டத்துல இல்ல இல்லையா?
அது கிடையாது, இல்லைன்னு சொல்லலை. இல்லைனாலும் அன்னைக்கும் நக்கீரன்லாம் இருந்தது இல்லை. அன்னைக்கு இது இன்னைக்கு சோசியல் மீடியானா அன்னைக்கு ஒரே சோசியல் மீடியா நக்கீரன் மட்டும்தானே. இது மாதிரி விஷயங்களை பூரா வெளியே கொண்டு வர்றது இல்லைங்க. இப்போ வீரப்பன் கைது நடவடிக்கையின் போது ஏற்பட்ட எக்ஸஸை பூரா வெளியே கொண்டு வந்தது நக்கீரன் ஒத்த ஆளாக தானே செஞ்சாங்க. அந்த ஒரே பத்திரிகை நின்று அந்த வேலையை செஞ்சாங்கல்ல. ஸோ எந்த காலத்திலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மீடியா இருக்கும். அந்த மீடியாவை அணுகுனா மக்கள் வந்து இந்த அச்சம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா பேப்பரில் நியூஸ் வந்துருச்சுன்னா காவல்துறை கைவிட்டுரும். அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் கை விரிச்சிருவாங்க. ஏ அப்பா பெரிய நியூஸ் ஆயிடுச்சு, ஆளை விடுப்பா அப்படின்றாங்க. ஆனால் அதுக்காக அப்படிதான் நான் எல்லாருமே போய் தான் தங்களுடைய நீதியை வாங்கணுன்ற இடத்துல காவல்துறை இருக்க மாதிரி ஒரு தோற்றம் வருது பார்த்தீங்களா? அந்த தோற்றத்தை உருவாக்குவது தான் ரொம்ப ஒரு மோசமான செயலை நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா காவலர்களும் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஏன்னா நான் இதுவரை பார்த்த காவலர்கள்ல இந்த மாதிரி காவலர்களை இன்னும் நான் பார்க்கல. மேபி வருங்காலத்துல என்னைக்காவது பார்க்கலாம்.
இவங்கெல்லாம் ஸ்பெஷல் டீம்ல இருக்கிறவங்க.
ஆமா, ஒன்றும் இல்லைங்க. ஒரு தடவை என் வண்டி வந்து ஒரு ஏதோ ஒரு நோ பார்க்கிங் சம்திங் அந்த மாதிரி வண்டியை வந்து இம்பவுண்ட் பண்ணி இதில் எம்ஜிஆர் நகர் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. ஃபைன் கட்டுறதை வந்து வடபழனி டிராஃபிக் ஆஃபீஸில் தான் போய் கட்டணுன்ட்டாங்க. நான் போய் கட்டி ரசீது வாங்கினேன். அங்கே அவர் இப்போ ரசீது கொடுத்தவர் என்ன சொன்னார், நேராக போய் எம்ஜிஆர் நகர் ஸ்டேஷனில் ரைட்டரை பார்த்து இதை கொடுங்க, அவர் வண்டியை ரிலீஸ் பண்ணுவார் அப்படின்னு. நான் அங்கே நேராக போனேன். போயிட்டு இப்படி பார்த்தேன், யாருமே ஆளே இல்லை. சாயங்காலம் போகல, நான் போகிறப்போ ஒரு 6 மணி, ஆளே இல்லை. எல்லாம் டீ குடிக்க போயிட்டாங்களா என்னன்னு தெரில. ஒருத்தர் மட்டும் நின்றுட்டு இருந்தார். அவரை பார்த்துட்டு என்ன வேணுங்க அப்படின்னாரு. ரைட்டரை பார்க்கணும் அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னாரு. இந்த மாதிரி விஷயங்க, ரசீதை ரைட்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா வண்டியை கொடுப்பாங்கன்னு. கொடுங்க அப்படின்னு வாங்கி பார்த்துட்டு, நான் தான் ரைட்டரு, வண்டி எடுத்துன்னு போங்க அப்படின்னாரு. ஆக்சுவலாக அவர் ரைட்டர் கிடையாது, எனக்கு தெரியும். ஏன்னா தோளில் ஸ்டார் இருந்தால் அவர் இன்ஸ்பெக்டர், கரெக்டா? அதை வந்து அவர் சொல்லலாம், ரைட்டர் தான் பார்க்கணும்னு இல்லை, இன்ஸ்பெக்டர் கூட பார்க்கலாம் கொடுங்க அப்படின்னு கேட்டுருக்கலாம். அவர் அப்படிலாம் சொல்லலை. எதுக்கு போட்டு இவர் குழப்பிக்கிட்டு, நீ ரைட்டரை பார்க்கணும், நான் தான் ரைட்டர், கொடு, வண்டி எடுத்துட்டு போ.
ஃபைன் கட்டியாச்சுல வண்டி எடுத்துட்டு போ.
அந்த மாதிரி தான் நான் இதுவரை பார்த்தது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல அதே எம்ஜிஆர் நகர் ஸ்டேஷன்லேயே நான் பார்த்துருக்கிறேன். சும்மா ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு பையன் வந்து ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அவரை ஸ்டேஷன்ல கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அங்க இருந்து ஒரு கான்ஸ்டபிள் வந்து அதே ஸ்டேஷன்லேயே சொல்றேன், அந்த பையனை கூப்பிட்டு வர்றாரு. அந்த பையன் வந்து ஹேர் கட் வந்து புள்ளிங்கோ ஸ்டைலில் வச்சிருக்கான். நான் அங்கே போய் அதுக்கு எதிரில் இருக்க முடி வெட்டுற கடையில் தான் உட்காந்து முடி வெட்டிட்டு இருக்கேன். கூட்டு வந்து ஐயா முடி வெட்ட சொன்னார், இவனை வெட்டியா உள்ள அனுப்பிச்சுடுங்க. அவன் ஹேர் ஸ்டைல் அவன் மண்டை அவன் எப்படியாவது வச்சுட்டு போறான். போலீஸ்ன்றதுக்காக நீங்க வந்து அவன் ஹேர் ஸ்டைல் இப்படிதான் வச்சுக்கணும்னு சொல்றதுக்கு நான் எந்த உரிமையும் கிடையாது இல்ல. இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கதான் செய்யுது. அதுக்காக ஒரு ஏரியா நம்ம அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து புனிதமான கோயில்னு சொல்ல வரல.
இல்ல, முன்னாடி பீச்ல ஜோடி ஜோடியா இருக்கிறவங்க எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு காலம்.
ஆமா, பீச்சில் நான் ஜோடியா உட்காரலாமா கூடாதான்றத போலீஸ் எப்படி முடிவு பண்றது?
இல்ல, அவங்க கேட்பாங்க, நீங்க வந்து மேரேஜ் ஆனவங்களா அல்லது வந்து லவ்வர்ஸா?
ஏன் மேரேஜ் ஆகலாம் உட்காரக்கூடாதா?
லவ்வர்ஸா உட்காரக்கூடாது அப்படின்றாங்க. முன்னாடி அதெல்லாம் செய்தியா வரும், பத்திரிகைகள்ல செய்தியா வரும்.
ஆமா, ஒரு படத்துல சீனே வச்சிருப்பாங்களே, கார்த்தியும் இன்னொரு பொண்ணும் உட்காந்துருப்பாங்க. ஒரு போலீஸ்காரர் வருவார், பார்த்தா இவர் தூங்குற மாதிரி நடிப்பாரு. ஓ தூங்குறாரா சரி அப்படின்ட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் இங்க நான் அந்த கொடுமையும் நடந்தது.
இப்பதான் அந்த பிரச்சனைகள்லாம் கிடையாது.
அதாவது காவல்துறை வந்து எந்த காலத்துலையும் அப்டேட் ஆகவே இல்லைன்றது தான் விஷயம். ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு மாதிரி தப்பு தப்பாக தான் இருந்திருக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஒரு பையன் சொல்லுவான், அண்ணே இப்பெல்லாம் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்கண்ணே இந்த போலீஸு, முன்னாடிலாம் எப்படி இருந்தாங்க தெரியுமா? எப்படா நான் 2000 அந்த மாதிரி காலத்துல. ஏன்டா அப்புறம் இல்லைண்ணே, அப்போ நான் ட்ரிப்ளிகேனில் இருப்பேன், என் ஃப்ரெண்டு கேகே நகரில் இருப்பான். கேகே நகரில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணிவிட்டு அவன் அவன் வீட்டுக்கு போயிடுவான், நான் அங்கேருந்து கிளம்பி ட்ரிப்ளிகேன் வருவேன். மவுண்ட் ரோட்டில் போலீஸ் திடீர்னு நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டினா என்ன சொல்ல போகிறாங்களோன்னு தெரிலன்னு பார்த்தோம்னா, என்ன தம்பி குடிச்சிருக்கீங்க, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ லூஸ்தனமா இருந்திருக்கிறாங்க சில பேர்.
இல்ல அப்போ அந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ங்கிறது பெரிய இஷ்யூவா இல்லை.
இல்ல அப்ப அதுக்கு அப்பவும் சட்டம் உண்டு, குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுன்ற சட்டம் 2000லயும் உண்டு. அப்ப அதை வந்து போலீஸ்க்கே அப்டேட் ஆகாம இருந்திருக்கிறாங்க. ஸோ சில விஷயங்கள் தப்பா அப்டேட் ஆகியிருந்திருக்கிறாங்க, சில விஷயம் தப்பா அப்டேட் ஆகாம இருந்திருக்கிறாங்க. இப்படிதான் இருக்குதுன்னு வைங்களேன். அதெல்லாம் தனிப்பட்ட காவலர்களின் பிரச்சனை.
தமிழக அரசு இதில் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து விமர்சனங்கள் வருது இல்லையா? இவங்க வந்து போலீஸ்னா ஒரு பயம் இருக்கணும் அப்படின்னும் பேசுறாங்க. இப்போ அப்போ சொல்லும்போது இப்போ ஸ்டாலினுக்கு வந்து போலீஸ் மேல பிடி இல்லை, போலீஸை பத்தி யாருமே பயம் இல்லை, குற்றங்கள் பெருகுது அப்படி ஒரு விமர்சனம் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தா போலீஸ் வந்து அட்ராசிட்டி அதிகமா இருக்குது, காவல்துறை அராஜகம், இப்படியும் விமர்சனம் வருது. இதை எப்படி அவர் கையாளுறாரு?
இதெல்லாம் வந்து லூசுத்தனமா பேசி தெரியாது. இப்ப மதுரை செக்கானூரணின்னு ஒரு இடம் இருக்குது அவுட்டர்ல. அங்க ஒரு ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிள் ஷூ போடாம வந்தாரு அப்படின்னா, பத்தியா கலைஞர் ஸ்டாலினுக்கு வந்து காவல்துறை மேல ஒரு கிரிப்பே இல்லை, அங்க ஒரு காவலர் வந்து ஷூ போடாம வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. லூசுத்தனமா. எங்க சம்பவம் நடந்திருக்கு, சம்பவம் நடந்த மறுநாளே ரெண்டாவது நாளுக்குள்ள எல்லா நடவடிக்கையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனா சாத்தான்குளத்துல என்ன நடந்தது, 15 நாள் கழிச்சு தான் கேஸே புக் பண்றாங்க. அது வரை கேஸே புக் பண்ணல. அதுலயும் கொடுமை கன்றாவி கேவலம் என்னன்னா, நீதிமன்றம் தலையிட்டு ஒரு காவல் நிலையத்தை ஆர்டிஓ கண்ட்ரோல்ல கொடுக்குறாங்க.
மொத்த பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு.
மொத்த பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி ஆர்டிஓ கண்ட்ரோல்ல கொடுத்து நீங்க ஸ்டேஷனை பாத்துக்கீங்கன்னு சொல்ல வேண்டிய ஒரு கேவலம் நடந்திருக்கு. அதையும் இதையும் நீங்க எப்படி ஒன்னா சொல்லுவீங்க? அங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணி, அந்த போராட்டம் ஊடகங்கள்ல வந்து அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணி இவ்வளவும் நடந்து 15 நாளா 16 நாள் கழிச்சு தான் கேஸை போடுறாங்க. போட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு அந்த காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணி அந்த காவல் நிலையத்தை தூக்கி கொண்டு போய் ஆர்டிஓ ஆஃபீஸ் கண்ட்ரோல்ல கொடுத்து இவ்வளவு கேவலம் நடந்திருக்கு. அதையும் இதையும் கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அந்த விஷயத்துல வந்து கனிமொழி நேர்ல போனாங்க, உதயநிதி வந்து பேரிகார்டெல்லாம் வந்து வச்சு மறிச்சும் கூட அதை மீறி நான் போவேன்னு சொல்லி போனார் இல்ல. இப்ப ஏன் வரல முதலமைச்சர், வரல முதலமைச்சர்?
ஏங்க முதலமைச்சர் வரணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி தான் நடவடிக்கை எடுத்தாச்சு இல்ல.
அங்க வந்து பேரிகேடை தாண்டிட்டு போனாங்க அப்படின்னா எதுக்காக போனாங்க? நடவடிக்கை எடுக்கலைன்றதுனால போனாங்க. அப்ப இங்க போய் சீன் போட சொல்றீங்களா?
சரி, இன்னொன்னு இருக்குது இல்லையா? இப்போ வந்து அந்த வழக்கு நடத்தக்கூடிய கணேஷ்குமார், வழக்கறிஞர் கணேஷ்குமார் சொல்றாரு, சிபிஐ விசாரணை வந்து தேவையில்ல, அது தாமதமாகும், தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபிசிஐடி விசாரணை போட்டிருந்தாங்க, அதுவே ஓகேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது அப்ப தமிழ்நாடு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்குது, அதுல பாதிக்கப்பட்டவங்க வேற ஒரு கருத்து சொல்றாங்களே.
பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்க இந்த அரசின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக அவங்க சொல்றாங்க.
ஓகே.
அவங்க நம்புறாங்க, நாங்க தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்புறோம், அவங்க நேர்மையா நடவடிக்கை எடுப்பாங்க, அதனால சிபிசிஐடியே போதும் அப்படின்றாங்க. தமிழக அரசு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இது ஓப்பனா இருக்கட்டும்
சம்மந்தப்பட்டவங்க போலீஸுங்கிறதுனால நாம காப்பாத்துவோம் அப்படின்ற மாதிரி என்ன வந்துடக்கூடாது,
அப்படின்ற அப்படி ஒரு எண்ணம் வந்துடாம இருக்கட்டும், அதனால டிரான்ஸ்பரண்டா இருக்கட்டும் என்கொயரி, அதனால இந்த துறை சம்பந்தப்பட்ட யாருமே இந்த வழக்கை விசாரிக்க வேண்டாம், அதனாலதான் சிபிஐக்கு மாத்துவோம். சிபிஐக்கு வந்து இங்க இருக்கிற முருகனையோ கந்தனையோ சுப்பனையோ யாரையும் தெரியாது. எப்போதுமே உங்களுக்கு இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிக்கிறதுலயே எதனால வந்து சென்ட்ரல் பூல்ல இருந்து போடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த லோக்கல் ட்ரெடிஷன்ஸ் மேல உள்ள ப்ரெஷர் இருக்காது. இப்போ ஒரு குறிப்பிட்ட சாதி வந்து ஒரு ஊர்ல நிறைய இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அந்த பகுதியில ஒருத்தரை கமிஷனரா போடும்போது அந்த சாதியை சேர்ந்தவரே போட்டாங்கன்னு வச்சுக்கிங்க,
இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாங்க.
அப்ப அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால தான் இந்த சிஸ்டத்தை இப்படி பண்றாங்க. இப்போ வந்து பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க பஞ்சாபியா இருக்க மாட்டாங்க, பஞ்சாபிகளும் இருப்பாங்க, பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து இந்த பஞ்சாபி அப்படின்ற பாசம் வராது. இது வந்து இப்போ உள்ள விஷயம் கிடையாதுங்க, வெள்ளைக்காரன் காலத்திலேயே உள்ள விஷயம்,
போலீஸ் இங்க மிலிட்ரியே வந்து இங்க உள்ளவங்கள காஷ்மீருக்கு போடுவாங்க, காஷ்மீர்ல உள்ளவங்கள வடகிழக்குல போடுவாங்க.
அவ்வளவுதான் விஷயம். 1857 அந்த சிப்பாய் கலகம் நடந்தது, அதை அடக்கிறதுக்கு பஞ்சாப்ல இருந்தா ரெஜிமெண்ட்டை கொண்டு வந்தாங்க. பஞ்சாப் ரெஜிமெண்ட்டுக்கும் பஞ்சாப் ரெஜிமெண்ட்டை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசக்காரனை பத்தி எதுவுமே அவனுக்கு தெரியாது, வெள்ளைக்கார ஆபீசரை தான் தெரியும். அந்த கான்செப்ட்ல தான் இதுவும் போடுறது. ஸோ இது வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சிக்காக தான் சிபிஐல கொடுத்துருக்குறாங்க. சிபிஐல கொடுத்தாச்சுன்னா எந்தவித டவுட்டும் வராது.
இப்ப சிபிஐ கொடுத்தாச்சு அப்படின்னாலும் சிபிஐ இன்னும் சார்ஜ் எடுக்கல. ஏன்னா அது வந்து நீதிமன்றத்துல தான் வந்து நீதிமன்றத்தின் மேற்பார்வையில தான் அந்த விசாரணை போகுது. மாவட்ட நீதிபதி தான் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாரு. இவங்க இவங்களுடைய கருத்தை நீதிமன்றத்துல தான் சொல்ல முடியும். டிசைடிங் அத்தாரிட்டி இப்போ வந்து நீதிமன்றம் தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
நேரடியாக ஒரு காவல்துறையில இருந்து ஒரு அதிகாரியை போட்டுலாம் விசாரிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா குழப்படி தான் வரும். அப்ப நீதிமன்றம்ன்றது வந்து பியூரோக்ரஸியை விட்டு வெளியே இருக்கக்கூடிய ஒரு மிஷினரி. இப்போ வந்து காவல்துறைன்றது ஒரு பியூரோக்ரஸி, பியூரோக்ராட்ஸ். ஜுடிஷியரின்றது அதை விட்டு ஒரு இண்டிபெண்டான ஒரு ஏஜென்சி. அப்போ அந்த இண்டிபெண்டான ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி வந்து அதை விசாரிக்கலாம் அப்படின்றப்போ இவங்களோட ப்ரெஷர் எதுவும் அங்கே வேலை செய்யாது. அப்போ சிபிஐ வந்து அதே நேரத்தில் வந்து இன்வெஸ்டிகேஷனை வந்து இந்த ஒரு நீதிமன்றத்தால செய்ய முடியாது. சாட்சிகளை திரட்டுவது, மற்ற விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்றது, அதை ஒழுங்குபடுத்துறதுன்ற விஷயங்களை அவங்க செய்ய முடியாது. அதை போலீஸ் தான் செய்யணும். அது போலீஸ் மேலேயே கேஸ் இருக்கிறதுனால சிபிஐ வரணும். அப்போ சிபிஐ வந்து சார்ஜ் எடுத்து என்கொயரி பண்ணட்டும். ஸோ சொல்றது என்ன சொல்லுவாங்கன்னா, அதனால தாமதமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏற்கனவே ஸ்டெர்லைட் வழக்குலேயே வந்து நிறைய பேர் குற்றவாளின்னு சொன்னாங்க. ஆனா ஒரே ஒரு போலீஸை மட்டும் குற்றவாளியாக்கி மீதி பேரை காப்பாத்திட்டாங்கன்னு கூட விமர்சனங்கள்.
அப்போ லோக்கல்ல கொடுத்தீங்கன்னா அதுதான் நடக்கும். துரிதமாக வேணா நடக்கும். அந்த துரிதமாக யாரெல்லாம் காப்பாற்றுவதுன்ற வேலை நடக்கும். கடைசியில் என்ன சொல்றாங்க, அந்த ரெண்டே ரெண்டு கான்ஸ்டபிள் தாங்க, ஒருத்தர் வந்து லத்தியால் அடிச்சாரு, இன்னொருத்தர் ஷூவால மிச்சாரு, அவங்க 2 பேர் தான் குற்றவாளி, மிச்சம் 3 பேரும் நிரபராதி விட்டுறலான்றாங்க. அடிக்கும்போது இன்னும் சேர்த்து மிதிடான்னு பக்கத்துல நின்று கத்திட்டு இருந்தான்ல, அப்ப அவனை விட்டுறலாமா அப்படின்ற கேள்வி வருது இல்ல. ஏன்னா டெக்னிக்கலா சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிடுவாங்க. டெக்னிக்கலா பார்த்தோம்னா 5 பேரும் கிடையாதுங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான், மிச்சம் 3 பேர் அந்த தனிப்படையை சேர்ந்தவங்க. ஆனா அவங்க அதை செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னிக்காலிட்டியை காமிச்சு இழுத்து மூடிடுவாங்க. அதனால வந்து ஒரு 10 நாள் லேட் ஆனாலும் பரவாயில்ல, நடவடிக்கை எடுத்தாச்சு. இனிமேல் விசாரணை ஒரு 10 நாள் கழிச்சு கூட நடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிபிஐ வந்தே விசாரிக்கட்டும் அப்படிங்கிறது தான் நேர்மையான ஒரு அணுகுமுறையாக இருக்க முடியும். ஏன்னா போன வாட்டி அந்த சிபிஐக்கு வேணும்னு கேட்டதுக்கே அவங்க அவ்வளோ டிலே பண்ணாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அந்த சாத்தான்குளம் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 1.25 மாதம் கழிச்சு தான் சிபிஐ கைக்கே போச்சு. கைக்கு போகும்போதும் லோக்கல் போலீஸ் நாங்களும் விசாரிக்கிறோம்னு இருந்தாங்க. சிபிஐ வந்ததுக்கப்புறம் நீங்க என்ன விசாரிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்களும் பேரலாக விசாரிக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் திரும்ப கூப்பிட்டு மண்டையில 2 சாத்து சாத்துனதுக்கு அப்புறம் தான் பேசாம அடங்குனாங்க. ஏன்னா இவங்க விசாரிக்கிறன்ற பேர்ல சாட்சியங்களை கலைக்கக்கூடிய வேலை நடந்துடும். அதுதான் பிரச்சனை.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.